Welcome to Kids Show Channel.
Vikraman and Vedalam, a magical story. அந்த அம்மா அன்புடன் சிரித்து, குழந்தைகளே, எல்லாரும் அருகில் வந்து நன்றாக உட்காருங்கள்.
Come closer, my dears. The sun is setting, and I have a magical story for you.
இன்று மந்திரம், தைரியம், பேய்கள், ஞானம் நிறைந்த ஒரு கதையை சொல்லப் போகிறேன் என்று சொல்கிறாள். குழந்தைகள் கைகளை தட்டி மகிழ்ச்சியாக சிரிக்கிறார்கள். ஆனட்டி, கதை பயமாயிருக்கும் என்று ஒரு குழந்தை இன்னொரு குழந்தையின் பின்னால் மறைந்து கேட்கிறது. அம்மா மெதுவாக குரலைக் குறைத்து, குழந்தைகளே, வானத்தில் வெள்ளி விளக்கு போல் ஒளிரும் பெரிய முழு நிலவு இருக்கும் ஒரு இருண்ட இரவை நினைத்துப் பாருங்கள் என்று சொல்கிறாள். அவள் கைகளை மெதுவாக ஆட்டி, காற்று வீசும் போது ஓ ஓ என்று மரங்களுக்குச் ரகசியங்களைச் சொல்வது போல சத்தம் வந்தது என்று சொல்கிறாள். அம்மா பெருமையுடன், அந்த இரவில் விக்ரமாதித்யன் என்ற மிகத் தைரியமான அரசன் வாளை உறுதியாகப் பிடித்துக்கொண்டு அச்சமின்றி நடந்தான் என்று கூறுகிறாள். குழந்தைகள் கண்களை பெரிதாகத் திறந்து, ஆண்டி, அவர் ரொம்ப பலசாலியா என்று கேட்கிறார்கள். அவள் சிரித்து, பயத்தைக் காட்டிலும் பலசாலி என்று சொல்கிறாள்.
Fear usually lives.
அம்மா கிசுகிசுத்து, அரசன் இரவில் விலங்குகள் கூட செல்ல அஞ்சும் சுடுகாட்டுக்குள் நுழைந்தான் என்று சொல்கிறாள். அவள் நாவால் சத்தம் செய்து, கிராக் கிராக் என்று எலும்புகள் ஒலித்தன, மரங்களில் இருந்து ஆந்தைகள் உரக்க கூவின என்று விவரிக்கிறாள். அம்மா கைகளை விரித்து, அங்கு நீண்ட வேர்கள் பேய்முடி போல் தொங்கிய ஒரு பெரிய ஆலமரம் நின்றது என்று சொல்கிறாள். குழந்தைகள் முன்னே சாய்ந்து கேட்க, குழந்தைகளே, அந்த மரக்கிளையில் ஒரு சடலம் மெதுவாக ஆடிக்கொண்டு தொங்கியது என்று அவள் சொல்கிறாள். திடீரென விளையாட்டாகச் சிரித்து, he he he, அந்த உடலுக்குள் வேதாளம் என்ற சுட்டிப்பேய் வாழ்ந்தது என்று சொல்கிறாள். சில குழந்தைகள் மெதுவாக கத்த, சிலர் சிரிக்கிறார்கள். பேய் பேசுமா என்று அவர்கள் உற்சாகமாகக் கேட்கிறார்கள். அம்மா விளக்கி, சிறிதும் நடுங்காமல், அரசன் அந்த உடலை தனது வலிமையான தோளில் தூக்கினான் என்று சொல்கிறாள். அவள் குரலை மாற்றி, ஓ அரசனே, நான் ஒரு கதை சொல்கிறேன்.
You treat your own mind. It's a story of Misha the Fearless.
ஆனால் என் கேள்விக்கு நீ பதில் சொல்ல வேண்டும் என்று கூறுகிறாள்.
Are you ready for the twist?
அம்மா சிரித்து, இப்போது குழந்தைகளே, கவனமாகக் கேளுங்கள். வேதாளத்தின் கதை இப்போது தொடங்குகிறது என்று சொல்கிறாள். அவள் சொற்களால் ஓவியம் வரைந்து, பசுமையான வயல்கள், ஆடும் நதிகள், சிரிக்கும் மக்கள் கொண்ட ஒரு அழகான ராஜ்யம் இருந்தது என்று சொல்கிறாள். அம்மா மென்மையாக, இளவரசன் ஆரியவீரன் தைரியமானவன், நல்லவன், தன்னைவிட மக்களை அதிகமாக நேசித்தவன் என்று கூறுகிறாள். அவள் தொடர்ந்தே, அரசி மாலதி மென்மையானவர், புத்திசாலி, பேசுவதற்கு முன் யோசிப்பவர் என்று சொல்கிறாள். அம்மா கண்களைச் சுருக்கி, ஆனால் இளவரசனின் நண்பன் சேனன் புத்திசாலி, உள்ளுக்குள் பேராசை கொண்டவன் என்று சொல்கிறாள். அவள் தரையில் தட்டிக்கொண்டு, போம் போம், போர் முரசங்கள் முழங்க, எதிரிகள் ராஜ்யத்தை அணுகினர் என்று கூறுகிறாள். குழந்தைகள் குதிரைகளை கற்பனை செய்ய, இளவரசன் தைரியமாகச் சென்று பாதுகாப்பாகத் திரும்புவேன் என்று வாக்குறுதி அளித்தான் என்று அம்மா சொல்கிறாள். அம்மா ஆழ்ந்த மூச்சுடன், நாட்கள் கடந்தன, கடிதங்கள் வரவில்லை, எல்லோரின் இதயங்களையும் பயம் நிரப்பியது என்று சொல்கிறாள். அவள் தீவிரமாக, அரியணையில் அமர்ந்து மக்கள் புகழ்வதைச் சேனன் ரசித்தான் என்று விளக்குகிறாள்.
Your Majesty, your rule is the envy of all. Allow me to share in its splendor.
அம்மா கிசுகிசுத்து, ஒரு இருண்ட காட்டில் Senan இளவரசனைத் தாக்கி நதியில் தள்ளினான் என்று சொல்கிறாள்.
In a dark forest, Senan attacked the prince and threw him into a river.
குழந்தைகள் கவலையுடன் பார்க்க, அம்மா ஆறுதலாக, கவலைப்படாதீர்கள் குழந்தைகளே, கதை இன்னும் முடிவடையவில்லை என்று சொல்கிறாள். அவள் மகிழ்ச்சியுடன் சிரித்து, கருணையுள்ள காட்டு மக்கள் இளவரசனை காப்பாற்றி கவனித்துக் கொண்டார்கள் என்று சொல்கிறாள். அம்மா தலையாட்டி, சேனன் எல்லோரிடமும் பொய் சொல்லி அந்த ராஜ்யத்தின் அரசனானான் என்று கூறுகிறாள். அவள் குரலைத் தாழ்த்தி, ஒரு இரவில் அரண்மனையின் உள்ளே இளவரசன் அரசியை ரகசியமாக சந்தித்தான் என்று சொல்கிறாள். அம்மா மெதுவாக, அரியணையை விட அமைதியைத் தேர்ந்தெடுத்து இளவரசன் தனது அரசாட்சியை விட்டுக் கொடுத்தான் என்று கூறுகிறாள். அவள் அருகில் சாய்ந்து, குழந்தைகளே, வேதாளம் யார் சரி, யார் தவறு என்று கேட்டது என்று சொல்கிறாள்.
And now for my final tricky question. Can you guess what I am?
அம்மா உதட்டில் விரல் வைத்து, அரசன் அமைதியாக முன்னே நடந்தான், ஒன்றும் பேசவில்லை என்று சொல்கிறாள். அவள் கண்களை பெரிதாக்கி, அவன் வாழ்க்கையில் முதன்முறையாக வேதாளம் சிரிப்பதை நிறுத்தியது என்று கூறுகிறாள். அம்மா மென்மையாக விளக்கி, சில கேள்விகளுக்கு ஒரே ஒரு பதில் இருக்காது, குழந்தைகளே என்று சொல்கிறாள். அவள் மகிழ்ச்சியாக கை அசைத்து, போ, நிலவொளிக்குள் வேதாளம் மறைந்துவிட்டது என்று சொல்கிறாள். அம்மா சிரித்து, தீய மந்திரவாதியின் திட்டம் முழுவதும் தோல்வியடைந்தது என்று கூறுகிறாள். அம்மா குழந்தைகளை அணைத்துக் கொண்டு, விக்ரமாதித்யனைப் போல தைரியமாகவும் இளவரசனைப் போல நல்லவர்களாகவும் இதயத்தில் ஞானம் கொண்டவர்களாகவும் இருங்கள் என்று சொல்கிறாள்.
Hey everyone, thanks for watching. Don't forget to like, subscribe, share and hit the bell icon.
Like, subscribe, share, comment, and click bell icon.